அடுத்ததாக திரு நவநீத் கிட்ட வரதுக்கு முன்னாடி ராஜஸ்தானுடைய நிலவரத்தையும் பார்த்துடலாம். ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய 25 தொகுதிகளுக்கான மக்களவை கருத்துக்கணி முடிவு தற்போது வெளிவந்திருக்கு. இதுல ஓட் ஷேரை பார்க்கலாம். இந்த ஓட் ஷேரை பார்க்கறதுக்கு முன்னாடி அசாம், கர்நாடகா அந்த இடத்தை பார்த்தோம். இப்போ 25 மக்களவை தொகுதியும் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கோவா இருக்கு. 2019 பாஜக 24 இடங்களை கைப்பற்றது அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. RLP ஒரு இடங்களை 2019 கைப்பற்றி இருந்தது. 2014 ஏற்கனவே அங்கே ஒரு பிஜேபி கிளீன் ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. 25 தொகுதிகளை ஏற்கனவே கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ இப்பவும் அதே ஒரு ஸ்டேட்டஸ் தான் நீடிக்குது அப்படின்னு சொல்ல முடியும். சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலையும் அங்கே பாஜக பெரும்பான்மையோடு மீண்டும் வெற்றி பெற்றது. அங்கே வசுந்தரா ராஜேவுக்கான செல்வாக்கு அப்படின்றது தற்போது குறைஞ்சிருப்பதன் காரணமாக அங்கே ஒரு வேற மாதிரியான முடிவு வருமா அப்படின்னு ஒரு கணிப்பு இருந்த நிலையில தற்போது இந்த கருத்து கணிப்பு முடிவு அப்படின்றது வேற மாதிரி நம்பர்ஸ் நமக்கு கொடுத்திருக்கு. ஸோ ஓட் ஷேரை பார்க்குறோம். 61% பிஜேபிக்கு போகுது, 33% காங்கிரஸுக்கு போகுது. இதர கட்சிகள் RLP முறையான கட்சிகள் 6% எடுத்திருக்காங்க அப்படின்றது இந்த கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய நம்பர்ஸாக இருக்கு. திரு நவநீத், ரெண்டு விஷயம், தெலுங்கானா, ராஜஸ்தான், இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்.
சார் சொன்னார். அதாவது வந்து தெலுங்கானாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட பாருங்கள், காமிரெட்டின்ற ஒரு கான்ஸ்டியூன்சியில் வந்து அதாவது இப்போ இருக்கக்கூடிய முதல்வர், முன்னாள் முதல்வர் ரெண்டு பேருமே தோற்கடிக்கப்படுகிறாங்க. அப்போ ரெண்டு பெரிய ஆளுமைக்கு நடுவில் it's a first timer our BJP candidate, but our win பண்ணுறாரு. ஸோ அப்போனா நீங்கள் rest of the other constituency விட்டுருங்க, ஒரு ஒரு வந்து ஒரு விஐபி கான்ஸ்டியூன்சி அவ்வளோ வந்து ஃபோக்கஸ்டான கான்ஸ்டியூன்ஷனில் வந்து பிஜேபியால் ஒரு கான்ஸ்டியூன்ஷனில் அவங்களால இன்ரோடு கெயின் பண்ண முடியும்னா டெஃபினட்டாக அவர் அதுதான் வந்து இங்கே நீங்கள் காமிக்கக்கூடியது தான் இருக்குது. ஸோ it is க்ரோயிங்கிறது அர்த்தம். ஸோ இதில் வந்து ஒரு இதில் பொறுத்தவரைக்கும் வந்து டெஃபினட்டாக சார் சொல்கிற மாதிரி வந்து ரேவந்த் ரெட்டியோடைய அணுகுமுறையும் பாருங்கள், சித்தராமையோட அணுகுமுறையும் பாருங்கள். ரேவந்த் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாரு, குஜராத் மாடல் மாதிரி எங்களுக்கும் வந்து நாங்களும் வளரணும்னு ஆசை இருக்குது, எங்களுடைய மாநிலம் வளர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அதனால் வந்து எங்களுக்கு வந்து தேவையான நிதிகளை அளிக்க வேண்டும், அப்பப்போது இருக்குன்னு ஒரு ஒரு அணுகுமுறையை வந்து அவர் மெயின்டைன் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். வந்து ஸோ அது வந்து அப்போ என்ன ஆகுது, மக்கள் மனதில் வந்து ஒரு வந்து ஒரு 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 gives a positive image, positive ஃபீலாக இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து அந்த ஒரு இது சொன்னதுக்கு இங்கே பினராயி விஜயன் வந்து அந்த முதல்வர் சொல்றாரு, ஒரு ஒரு முதல்வருக்கு அவங்க அவங்களோட சொந்த கருத்து இருக்கிறது, அதை நீங்கள் தடுக்க முடியாது. ஆனால் ரேவந்த் ரெட்டி ஓப்பனாக சொல்றார், பிரதமரை வைத்துக் கொண்டு அவர் சொல்லும்போது வந்து அப்போ வந்து அந்த மக்களுக்கும் தெரிகிறது. ஸோ இந்த ஃப்ளோவில் போனால் வந்து டெஃபினட்டாக இருக்குது அப்படின்றது. ஸோ அதில் பிஆர்எஸ் அப்படின்றது வந்து சார் சொல்ல மாதிரி டெசிமினேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கிறனால ஒரு ஒரு 3 கான்ஸ்டியூன்சி வருது தோத்து வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவோம் இன்ரோட் கெயின் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லக்கூடியது ஒரு சின்ன தொகுதியிலே வரும்போது டெஃபினட்டாக வந்து இன்னும் வந்து சவுத்தில் வந்து
அப்ப ரெண்டு முறை தொடர்ந்து நம்ம சட்டமன்றத்தை கைப்பற்றினவங்க பிஆர்எஸ் கட்சி இப்ப அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
டெஃபினட்டாக அப்படி தானே இருக்குது. ஸோ இப்போ அவங்க அதாவது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, ரெண்டு பக்கத்துலேருந்து வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, வாரிசு அரசியல் இது வந்து எப்படி அவங்களுடைய குடும்ப கட்டுப்பாட்டில் இருந்தது, பிஆர்எஸ் அப்படின்றது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய வழக்குகள், அவருடைய அணுகுமுறையெல்லாம் பார்க்கும்போது வந்து அவரும் வந்து கடைசி காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, எல்லா இடத்துலையும் ஒரு இது பாருங்களேன், ஒரு சிறுபான்மை அப்பீஸ்மெண்ட். அவர் வந்து நான் வந்து ஒரு IT park கட்டுவேன், சிறுபான்மையருக்கான ஒரு IT park கட்டுவேன், இதெல்லாம் ஒரு வாக்குறுதி. அப்போ என்ன ஆயிடுது, ரொம்ப too much of appeasement politics நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போகிறதுன்றது தான் ஒரு லெசன், அவ்வளோதான். இது ஒரு பாடம், அவ்வளோதான்.
இது ஆப்போசிட்டா எடுத்துக்க முடியாது. அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் நீங்க சொல்றீங்க, மெஜாரிட்டேரியன் பாலிடிக்ஸ்னு அவங்க சொல்றாங்க. இது எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
மெஜாரிட்டின்றது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாருக்கும் உள்ளடக்கியதா மாதிரி தான் அவங்க பேசுறது. நாங்கள் வந்து இவங்களுக்காக சில என்ன சொல்றது, ஒரு ஃப்ரீ பேஸ் நீங்கள் சொல்லக்கூடிய சோஷியல் வெல்ஃபேர் மெஷர் அப்படின்றது இல்லாமல் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கொண்டாட்டம் இருக்கின்றது வந்து எனக்கு இந்த ஓட்டு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற பார்வைன்றது ஒரு வேற மாதிரி தான் இருக்கிறது. அதுல சில பேர் அதுல இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வந்து எனக்கு அந்த அப்பீஸ்மெண்ட் வேண்டாம், எங்களையும் வந்து நாங்களும் இருக்கோம், நான் எங்களுக்கு அது தேவையில்லைன்னு சொல்லி வெளியில வந்து போறவங்க தான் அந்த ஸ்விங்.
அவங்க அப்பீஸ்மெண்ட் வேணான்னு சொல்றாங்களா, ஃபியர் ஃபேக்டர் உருவாக்காதீங்க, இருக்கிறதுக்கே ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்களா?
அதுதான் அது வந்து ஊடக பிம்பமே தோது வந்து அங்கே களத்தில் இருக்கக்கூடிய மக்களை போய் கேட்டாங்க, எங்களுக்கு அவ்வளோ வேண்டான்றாங்க நிறைய பேர். காஷ்மீரில் போய் கேட்டிங்கன்னா வந்து இப்படியே இப்படி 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 நீங்கள் வந்து ரோஷினி சட்டம் இப்படி இப்படியே வந்து இருந்தாங்க. அப்போ எப்போ தான் வந்து நாங்கள் வந்து இந்தியாவோட சேர முடியும்ன்றது மக்கள் இப்போ தான் இளைஞர்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கு
இல்ல, ஊடக பிம்பமா இருந்தனால தான் 500 நாள் இன்டர்நெட்டை ஆஃப் பண்ணி வைக்கிறாங்களா?
சார். அதெல்லாம் வந்து பாருங்களேன், it is a border state. Border ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து it is a tension இருக்கக்கூடிய இடம் தான். இப்போ அது கொஞ்ச நாள் வந்து அது ரிசால்வ் ஆக தானே போகிறது. அதுக்குன்னு அது வந்து பரம் நிரந்தர சொல்யூஷன் கிடையாது சார்.
கொஞ்ச நாள் 4 வருஷம் போயிடுச்சு சார்.
அதுக்கு தான் சொல்ல வரேன், லட்சத்தீவுன்னு இங்கே அண்டை ஒரு யூனியன் டெரிட்டரி இருக்குது. அந்த யூனியன் டெரிட்டரியில் வந்து ஸ்கூல் ஒர்க்கிங் டே எப்படி தெரியுமா இருக்கும்? இத்தனை வருஷமாக எப்படி தெரியுமா இருந்தது? Sunday to Thursday. ஏன் வந்து ஃப்ரைடே சாட்டர்டே லீவ் விடணும்? அதை மாற்றினா ஓ இது வந்து என்ன மதவாத சக்தி ஆகிடுமா? ஒருங்கிணைத்த இந்தியாவோட இருக்கும்போது இந்தியாவோட பள்ளிக்கூடங்கள்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தானே உங்களுக்கு வந்து ஸ்கூலோட டேஸ் இருக்கணும். மண்டே டு ஃப்ரைடே தான் இருக்கணும். ஏன் லட்சத்தீவுக்கு மட்டும் இந்த விலக்கு கொடுத்தீங்க? ஸோ அப்போ அங்கே வந்து அதை வந்து மாற்றினா வந்து இது வந்து கேள்வியாக தான் கேட்பீங்கன்னா என்ன அர்த்தம் அது?